அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு சுருக்க குறிப்புகள். சிவகேசவன் ஐயா அவர்கள் எழுதிய அந்த நூலிலிருந்து பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது சோழர் கால இலக்கியங்கள். அதாவது பல்லவர் காலத்துக்கு அடுத்ததாக சோழர் காலம் அமைகின்றது. இந்த பல்லவர் கால இலக்கியங்களுடன் எவ்வாறு ஒற்றுமையுடனோ அல்லது வேற்றுமையுடனோ காணப்படுகின்றது என்பது பற்றிய குறிப்புகளை சுருக்கமாக காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோழர் கால இலக்கியங்கள், காவியங்கள். ஒன்றாவதாக காவியங்களை கூறுகின்றார் ஆசிரியர். எழுதியவர் திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணி. ஆசிரியர் பெயர் அறியப்பட இயலவில்லை. எனவே அவர் வளையாபதி என்னும் நூலை எழுதியிருக்கின்றார். நாரகுத்தனார், குண்டலகேசி. இந்த மூன்றும் பார்த்தோம்னால் ஐம்பெரும் காப்பியங்களுள் அடங்கும். ஏற்கனவே சோழர் காலத்துல நம்ம மீதி இரண்டு இலக்கியங்கள் நம்ம பார்த்தோம், காவியங்களை பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்ததாக கம்பர் இயற்றிய இயற்றிய நூல் கம்ப ராமாயணம். இது இதிகாச காவியம் என்று கூறப்பெறுகின்றது. அடுத்ததாக சேக்கிழார் பெரிய புராணம், கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்த புராணம். இவை ஞான காவியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக ஐஞ்சிறு காவியங்கள். ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நீலகேசி, தோலாமொழி தேவர், சூளாமணி. ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. உதயணகுமார காவியம். வெண்ணாவலூர் உடையார் வேள் அப்படிங்கிறவர் எழுதியது யசோதர காவியம். ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. நாககுமார காவியம். சரிங்களா? அடுத்ததாக சிற்றிலக்கியங்கள் தோன்றுகின்றன. அப்போ முதலாவதாக இலக்கியங்கள்னு சொல்லும்போது பக்தி இது வந்துடு, அடுத்து ஐம்பெரு காப்பியங்கள் வந்துடு, அடுத்து மூன்றாவதாக சிற்று இலக்கியங்கள். அதில் எழுதியவர்கள் யார் யார், நூல்கள் என்னென்ன? ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்கின்றார் விக்கிரம சோழன் உலா, குலோத்துங்க சோழன் உலா, ராசராச சோழன் உலா. இந்த மூன்றையுமே இணைத்து மூவர் உலா என்று கூறுவர். மூவர் விக்கிரம சோழன், குலோத்துங்க சோழன், ராசராச சோழன் ஆக இந்த மூன்று பேரை பாடியது. அடுத்ததாக ஒட்டக்கூத்தர். அவர் குலோத்துங்க சோழன் பிள்ளை தமிழ், தக்கயாக பரணி. ஜெயங்கொண்டார் அவர்கள் கலிங்கத்து பரணி. புகழேந்தி இயற்றிய நளவெண்பா. கம்பர் எழுதிய ஏர் எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி. இதுக்கு முன்னால கம்பர் இயற்றியது ராமாயணம் சொல்லி இதுக்கு முன்னாலதான் பார்த்தோம் இல்லைங்களா? இனி அடுத்ததாக அம்பிகாபதி இயற்றியது அம்பிகாபதி கோவை. பொய்யாமொழி புலவர் இயற்றியது தஞ்சைவாணன் கோவை. இறுதியாக நம்பியாண்டார் நம்பி இயற்றியது திருத்தொண்டர் திருவந்தாதி. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட மெய்கீர்த்திகளும் இருக்கின்றன. சரிங்களா? அடுத்து நான்காவதாக தத்துவ நூல்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா முதலாவதாக சைவ சித்தாந்த நூல்கள். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கும் திருவியலூர் உய்யவந்தார் அவர் இயற்றியது திருவந்தியார். திருக்களவூர் உய்யவந்த தேவர் இயற்றியது திருக்களிற்றுப்படியார். மெய்கண்ட தேவர் இயற்றிய சிவஞான போதம். அருள் நந்தி சிவாச்சாரியார் இயற்றிய சிவஞான சித்தியார் இருபா இருபகுது. சரிங்களா? அடுத்ததாக மனவாசம் கடந்தார் என்பவர் இயற்றியது உண்மை விளக்கம். உமாபதி சிவாச்சாரியார் இயற்றியவை சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றிப்பகுரடை, கொடிக்கவி, நெஞ்சு விடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். சரிங்களா? இப்போ தத்துவ நூல்கள்ல சைவ சித்தாந்தம் முதல்ல சொன்னாரு. இரண்டாவதாக சமண தத்துவ நூல்கள் அவை என்னென்ன அப்படின்னாக்கும் நரி விருத்தம், மேருபந்த புராணம். நரி விருத்தம் வந்து நம்ம திருத்தக்க தேவர் இயற்றியது. அடுத்து வைணவ தத்துவ நூல் அப்படின்னு சொன்னோம்னாக்கும் கீதாங்க சங்கிரகம், ஆகம பிராமணியம் என்கின்ற நூல். ஆக இந்த மாதிரி இலக்கிய நூல்கள் எழுந்தாலும் இலக்கண நூல்களும் எழுந்திருக்கின்றன. அவை என்னென்ன? அமிர்தசாகரை இயற்றிய யாப்பருங்கலம், அடுத்து யாப்பருங்கல கரியை, இதனை தான் முதல்ல எழுதுறார் அவர். அதன் பிறகுதான் இந்த நூலை அவர் எழுதுகின்றார். நாற்கவிராசர் நம்பி இயற்றிய நம்பி அவுப்பொருள், புத்தமித்திரர் இயற்றிய வீரசோழியம், குணவீர பாண்டியன் இயற்றிய நேமிநாதம், பவனந்தி முனிவர் நன்னூல், தண்டி ஆசிரியர் இயற்றிய தண்டி அலங்காரம். ஆக இவையெல்லாம் சோழர் கால இலக்கியங்கள். அடுத்து அதே சமயம் பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள், இலக்கணங்கள், தத்துவ நூல்கள் என்று பார்த்தாலும் உரைகளும் தோன்றி இருக்கின்றன. இளம்பூரணர் வந்து தொல்காப்பியம் முழுவதுக்கும் உரை எழுதியிருக்கின்றார். சேனாவரையர் தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு உரை, பேராசிரியர் தொல்காப்பிய பொருள் அதிகாரத்துக்கு உரை மற்றும் திருக்கோவையார் குறுந்தொகை ஆகியவற்றிற்கும் அவர் உரை எழுதியிருக்கின்றார் சோழர் கால கட்டத்தில். சரிங்களா? அடுத்து இப்ப நம்ம பார்த்தோம் பேராசிரியர்ன்ட்டு, இந்த தொல்காப்பியத்துக்கு உரை எழுதிய பேராசிரியரும் வேறொருவர் ஒரு பேராசிரியர் இருக்கின்றார். இவர் இருவரும் வேறு வேறானவர்கள் என்று சிலர் கூறுவார்கள். சரிங்களா? இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுல பார்த்தீங்கன்னாக்கும் தொகுத்தவர் அப்படிங்கிற, அதாவது தொகுப்பு நூல்கள் அப்படிங்கிற பெயர்ல தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. அவர் வந்து சைவ திருமுறைகள், அதாவது அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பற்றிய அந்த ஒவ்வொரு நாயன்மார் பற்றிய வரலாற்றினை சுருக்கி தொகுத்து கூறிய நூல் தான் சைவ திருமுறைகள். எல்லாவற்றையும் தொகுத்தவர் யார் அப்படின்னாக்க நம்பியாண்டார் நம்பி. சரிங்களா? அடுத்து நாதமுனிகள் அவர் என்ன செய்கின்றார்? பன்னிரு ஆழ்வார்கள் இயற்றினார்கள் அல்லவா, அவற்றையெல்லாம் திரட்டி நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறத தொகுக்கிறார். சரிங்களாப்பா? அடுத்ததாக நாடகம் அதே போன்று ராஜ ராஜேஸ்வரம் அப்படிங்கிற நூல் எழுதியவர் அறியப்படவில்லை. இந்த நாடக நூலானது ராஜராஜ சோழனின் வரலாற்று பின்னணியை கொண்டு அமைவதாக பிரகதீஸ்வர ஆலய கல்வெட்டு குறிப்பிடுகிறது. மிக முக்கியமான தகவல்பா, இதனை பார்த்து கொள்ளுங்கள்.
சரிங்களா? இனி அடுத்ததாக இப்படி இப்ப நம்ம பார்த்த எல்லாமே இலக்கிய நூல்கள், இலக்கண நூல்கள், தத்துவ நூல்கள், அதே சமயத்துல தொகுப்பு நூல்கள், உரை நூல்கள், இறுதியாக நாடகம், ஆக ஒவ்வொரு வகையான நூல்கள் எழுந்திருக்கின்றன அந்த சோழர் காலத்தில். அந்த மாதிரி சோழர் காலத்தில் எழுந்த அந்த நூல்களுடைய பொருள் என்னென்ன, எவ்வாறு அமைந்தது, அதான் மரபு. சரிங்களா? முற்கால பொருள் மரபுகளின் தொடர்ச்சியாகவும் நிறைவாகவும் இக்கால பொருள் மரபு அமைகின்றது. அந்த இக்காலம்ன்றது எதை குறிக்கின்றதுப்பா? சோழர் காலத்தை குறிக்கின்றது. சரிங்களா? அகம், புறம், பக்தி, தத்துவம், இப்ப நம்ம பார்த்த அனைத்துமே கடந்த கால இலக்கியங்களில் இடம்பெற்ற சமய தத்துவ தகவல்களும் தத்துவம் சார் கருத்துக்களும் தத்துவ கோட்பாடுகளாகி தத்துவத்தையே பிரதான பொருளாக கொண்ட நூல்கள் இக்காலத்தில் தோற்றம் பெற்றன. சரிங்களா? திருவுந்தியார் முதலிய சைவ சித்தாந்த நூல்களும் சமண வைணவ தத்துவ நூல்களும் சோழர் காலத்தவை. சரிங்களா? அடுத்து சோழர் கால காவிய பண்புகள். கதை உரைத்து செல்லும் பண்புடன் கூடிய சிறந்த கவிதையே காவியம் எனப்படுவதற்கு பொருத்தமானவையாக அமைந்தவை. காவிய இலக்கணங்கள் யாவும் பொருந்திய இலக்கியங்களாக அமைந்தவை. அதாவது சீவக சிந்தாமணி அந்த மாதிரி காவியத்துக்குரிய பண்பினை பெற்று பெருங்காப்பியம் சிறுகாப்பியம் சொல்லுவோம். அப்போ அந்த பெருங்காப்பியத்துக்குரிய இலக்கணங்கள் யாவையும் பொருந்த பெற்றிருந்து அமைந்த நூலாக இருக்கின்றது. சரிங்களா? பெருங்காவியங்கள், சிறுகாவியங்கள், இதிகாச காவியம், ஞான காவியங்கள் எனப்படும் பல்வகை தன்மை உடைய இலக்கியங்கள் தோன்றியமை. சமய சார்புடையவை. பார்த்தோம் இல்லையா? சைவம் வைணவம்னு சொல்லிட்டு சமணம் அதுவும் பார்த்தோம். தன்னிகரா தலைவனை கொண்டிருப்பவை. அப்ப தலைவனுக்கு நிகரான யாருமே இல்லை. அதான் தனக்கு இணையில்லாத பண்பினை கொண்ட தலைவனை. அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு புருட அர்த்தங்களை பேசுபவை. வர்ணனைகளை கொண்டிருப்பவை. போர் பற்றிய விவரணங்களை கொண்டவை. காதல், திருமணம் போன்றவை பற்றி சுவைபட பேசுபவை. சீவக சிந்தாமணி எல்லாமே அப்படித்தான். அகமும் புறமும் விரவி வருபவை. என் வகை சுவையும் மெய்ப்பாடும் விரவி வருபவை. காண்டம், படலம் போன்ற பெரிய சிறிய பிரிப்புகளை கொண்டிருப்பவை. நம்ம பார்த்த காவியங்கள் சீவக சிந்தாமணி ஆகட்டும், கம்பராமாயணம் ஆகட்டும், எல்லாமே இந்த மாதிரியான காண்டம் படலம் அந்த மாதிரி கொண்டு அமைந்தன. காலத்தால் நின்று நிலைத்து சுவைக்கும் சிறப்புடையவை. உதாரணமாக கம்பராமாயணம். வடமொழி செல்வாக்கிற்கு உட்பட்டவை. விருத்தப்பா அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டமை. நன்றாக நினைவில் வைத்திருங்கள். நம்ம சங்கம் மருவிய காலத்திலிருந்து விருத்தப்பா ஆரம்பித்தது அப்படின்னும், அந்த பல்லவர் காலம் அடுத்து நம்ம பார்த்தோம். அதுல பார்த்தீங்கன்னாக்கும் விருத்தப்பா நன்கு வளர்ச்சி பெற்றது அப்படின்னும். இங்க பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல மிக அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டமை. சரிங்களா? சோழர் கால சிற்றிலக்கிய பண்புகள் அரசவை புலவர்களால் எழுதப்பட்டவை. தன்னிகரில்லா தலைவர்களாக அரசர்களை சித்தரித்து அவர்களது ஆட்சி திறம், வீரம், கொடை, வெற்றி சிறப்பு, குலமரபு, குணநலன் முதலியவற்றை புகழ்ந்து கூறுபவை. அகப்பொருளையும் சிறப்பாக பேசுபவை. சமய பொறுமை கொண்ட இலக்கியங்களும் படைக்கப்பட்டன. நாட்டு வர்ணனை முதலிய வர்ணனைகளை கொண்டவை. தமிழக வரலாற்று பின்னணியில் தமிழ்நாட்டை களமாக கொண்டு படைக்கப்பட்டவை. வடமொழி செல்வாக்கிற்கு உட்பட்டவை.
பல்வகை யாப்புகள் காணப்பட்டாலும் விருத்தப்பாவைத்தான் பெரும்பாலும் கொண்டிருந்தன. பரணி, உலா, பிள்ளைத்தமிழ், கோவை, அந்தாதி போன்ற பல வடிவங்களில் இந்த இலக்கியங்கள் அமைந்தன. அதாவது சோழர் காலத்து இலக்கியங்கள் அமைந்தன. சோழர் காலம் வந்து பொற்காலம் என்று அழைக்கப்படுகின்றமைக்கான காரணங்கள் என்னென்ன? அரசியல், பொருளாதாரம், சமூக நிலைகளில் மேம்பாடு அடைந்த காலமாக சோழர் காலம் அமைந்தது. தமிழ் பேரரசு நிறுவப்பட்டது. தமிழர் ஆட்சியில் தமிழகம் சிறப்படைந்தது. உள்நாட்டு போர்களோ சமய பூசல்களோ அற்ற காலமாக இந்த சோழர் காலம் விளங்கியது. பல்வேறு வகைப்பட்ட இலக்கியங்கள் அதிக அளவில் வெளிவந்தமை. இப்ப நம்ம பார்த்தோம், சாதாரண இலக்கியங்களாகட்டும், தத்துவ நூல்களாகட்டும், சைவம், வைணவம், சமணம், இலக்கணம், உரைகள், இந்த மாதிரி பல்வகைப்பட்ட இலக்கியங்கள். அதான் பெருங்காவியம், சிறுகாவியம், சிற்றிலக்கியம், தத்துவ இலக்கியம் எல்லாமே இலக்கியங்களுக்கான வரையறைகளை தருகின்ற இலக்கண நூல்கள் பெருமளவு தோன்றவை. பார்த்தோம், நம்ம நம்பிய பொருள் பார்த்தோம். அடுத்ததாக பார்த்தோம்னா யாப்பருங்கலம், நன்னூல், இந்த நூல்கள் எல்லாம் தோன்றியமை. முற்கால இலக்கியங்கள் தேடி தொகுக்கப்பட்டு பேணி காக்க முயற்சி எடுக்கப்பட்டமை. உதாரணமாக திருமுறைகள் தொகுக்கப்பட்டது, நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களும் தொகுக்கப்பட்டன இல்லைங்களா? அடுத்து முற்கால இலக்கிய இலக்கணங்களுக்கான உரைகள் எழுதப்பட்டமை. முற்கால இலக்கிய பொருளின் மரபுகளின் செய்யுள் மரபுகளின் தொடர்ச்சியாக மட்டுமின்றி அவற்றின் வளர்ச்சியாகவும் நிறைவாகவும் சோழகால இலக்கியங்கள் அமைந்தவை. இலக்கிய முயற்சிகள் மட்டுமின்றி ஏனைய கலைச்சார் முயற்சிகளும் சிறப்பு பெற்றிருந்தவை. உதாரணமாக கூறினோமானால் நாடகம், கட்டடக்கலைகள் போன்றவை. தமிழ் இலக்கிய வரலாற்று கால கட்டங்களில் ஒப்பீட்டு அளவில் ஏனைய காலங்களை காட்டிலும் பல்வேறு வகைகளிலும் இக்காலம் சிறப்புற்று இருந்தமை. தத்துவ நெறி காலத்தின் தோற்ற காலம் என்று ஏன் கூறுகின்றோம்? பக்தி மரபிலிருந்து பிற்பகுதியில் தத்துவம் என்னும் பொருள் மரபு தோற்றம் பெற்றது. முற்கால இலக்கியங்களில் ஆங்காங்கே காணப்பட்ட தத்துவ கருத்துக்கள், தகவல்கள் தத்துவ நூல்களாக, அப்ப சின்ன சின்ன கருத்துக்களா இருந்தது, இப்ப தனி நூல்களாக தோன்ற ஆரம்பித்தமை. பெருமளவில் தத்துவ நூல்கள் தோன்றியமை. தத்துவ நூல்களின் பட்டியல்கள் இப்ப நம்ம மேல பார்த்தா அந்த தத்துவ நூல்கள் சமண தத்துவ நூல், வைணவ தத்துவ நூல், சரிங்களா? காவியங்களும் தத்துவ பொருண்மை சார்ந்து இருந்தமை. உதாரணமாக குண்டலகேசி பௌத்த தத்துவம் சார்ந்தது, நீலகேசி சமண தத்துவம் சார்ந்தது. பிற்காலமான நாயக்கர் கால தத்துவ நூல்களின் தொடக்கமாகவும் வழிகாட்டியாகவும் இக்கால தத்துவ நூல்கள் காணப்பட்டமை. சரிங்களா? இப்ப சோழர் காலமும் பல்லவர் காலமும் ஒப்பீடு, அது எப்படி? முதலாவதாக ஒற்றுமை. பல்லவர் காலத்தின் தொடர்ச்சியாகவும் படிநிலை வளர்ச்சியாகவும் சோழர் கால இலக்கியங்கள். உதாரணமா விருத்தப்பா. பல்லவர் காலத்தின் பிரதான பாடுபொருளாகிய பக்தி சோழர் காலத்தில் தொடர்ந்தது. உதாரணமாக பெரிய புராணம். பக்தி என்னும் பொருள் மரபு தத்துவ பொருள் மரபாக மாற்றம் கொண்டது. தேவார திருவாசகங்களிலும் திருமந்திரத்திலும் ஆங்காங்கே காணப்படும் தத்துவ கருத்துக்கள் தத்துவ பொருள் மரபின் வளர்ச்சிக்கு உதவின. தொடர்ந்து வந்த அகப்பொருள் துறையும் இறைக்காதலும் இக்காலத்திலும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து வெளிப்பட்டன. உதாரணமாக பெரிய புராணம்.
சரிங்களா? அடுத்து இறையடியார்களை பாட்டுடை தலைவர்களாக கொண்டு பாடும் மரபு. பல்லவர் கால இலக்கியங்களில் வெளிப்பட்ட தகவல்கள், செய்திகள் சோழர் கால படைப்புகளுக்கு உதவின. உதாரணமாக ஆழ்வார் பாசுரங்களில் காணப்பட்ட கோசலை தாலாட்டு, தசரதன் புலம்பல் போன்றவற்றை காணப்பட்ட ராமாயண தகவல்கள் கம்ப ராமாயண படைப்பிற்கு உதவின. இயற்கை வர்ணனைகளை சிறப்பாக கையாண்டமை. பல்லவர் கால சிற்றிலக்கிய வடிவங்கள் சோழர் காலத்திலும் தொடர்ந்தன. பல்லவர் காலத்தில் பெரியாழ்வார் கண்ணனை குழந்தையாக்கி பாடிய பாடல்கள் சோழர் காலத்தில் பிள்ளை தமிழ் என்கின்ற ஒரு சிற்றிலக்கிய வடிவத்திற்கு வழிவகுத்தது. பல்லவர் காலத்து முத்தொள்ளாயிரத்தில் வரும் க கண்ணார் கதவம் திறமின் என்னும் பாடலை சோழர் காலத்து கலிங்கத்து பரணியில் நீள்புள் கபாடம் திறமினோ போன்ற பாடல்களை கொண்ட கடை திறப்பு படலம் தோன்ற அடிப்படை ஆயிற்று. திருஞான சம்பந்தருடைய சிறையாறு மடக்கிளியே இங்கே வா போன்ற தூதனுப்பும் பாணியிலான பாடல்கள் சோழர் காலத்தில் நெஞ்சு விடு தூதிற்கு அடிப்படை ஆகின. பல்லவர் கால பதிய வடிவங்களின் தொடர்ச்சியாகவும் வளர்ச்சியாகவும் காவியங்கள் அமைந்தவை. எப்படி நம்ம சங்க இலக்கியத்துல பார்த்தோம், சங்க காலம்ட்டு புற புறநானூற்றினுடைய பதிற்று பத்தினுடைய பதிக வடிவம் அப்படியே ஒவ்வொரு காலத்திலையும் வருது பாருங்களேன். விருத்தப்பா யாப்பு தொடர்ந்தமை. பல்லவர் காலத்து உரைநடை நூல்களின் தொடர்ச்சியாக சோழர் கால உரைகள் அமைந்தமை. மணிப்பிரவாள நடை வழக்கம் போல சங்க யாப்பு முதலிய பல்லவர் கால இலக்கண நூல்கள் யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை போன்ற சோழர் கால இலக்கணங்களுக்கு வழிகாட்டின. பல்லவர் கால சைவ வைணவ இலக்கியங்கள் திருமுறைகளாகவும், அதாவது சைவ இலக்கியங்கள் வந்து திருமுறைகளாகவும், வைணவ இலக்கியங்கள் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்களாகவும் தொகுக்கப்பட்டன. இப்ப சோழர் கால காவியங்களுடைய பக்தி இலக்கியங்கள் அதனுடைய ஒப்பீடு என்ன? பல்லவர் கால பக்தியின் தொடர்ச்சி தான் காவியங்களின் எழுச்சிக்கு வழிவகுத்தது. ராமன் மீது கம்பன் கொண்ட பக்தி தான் கம்ப ராமாயண தோற்றத்திற்கு காரணம். அதே போல் ஞான காவியங்கள் எனப்படுகின்ற பெரிய புராணம், கந்த புராணம் இவையும் வந்து பக்தி தான் காரணம். அவர்கள் சிவன் மீது கொண்ட, இவர் முருகன் மீது கொண்டார் இல்லைங்களா? பல்லவர் கால பக்தி இலக்கியங்கள் காணப்பட்ட புராண இதிகாச தகவல்கள் காவியங்களில் காணப்படுகின்றன. உதாரணமாக திருஞான சம்பந்தர் பாடல்கள்ல வந்து ராவணன் தொடர்பான தகவல்கள், அதாவது பத்தாவது பாடல்ல வந்து அவர் சொல்லுவாரு, ராவணனுடைய அந்த இறைபக்தியை சிவபக்தியை அவர் விளக்கி ஒவ்வொரு பாடல்லையும் பத்தாவது பாடலை இவர் அமைத்திருப்பார். பக்தி இலக்கியங்களை படைக்க பல்லவர் காலத்தில் பயன்பட்ட விருத்தப்பா சோழர் காலத்து காவியங்களுக்கு சிறந்த ஊடகம் ஆனமை. பல்லவர் காலத்தின் பக்தி இலக்கியங்கள் பயன்படுத்தப்பட்ட பதிய வடிவத்தின் வளர்ச்சியாக காவியங்கள் அமைந்தமை. இதுவரைக்கும் ஒற்றுமை கூறி வந்தார். இனி வேற்றுமைகள். பல்லவர் காலம், சோழர் காலம். பக்திக்கு முக்கியத்துவம், உலகியலுக்கு முக்கியத்துவம், தத்துவ கருத்துக்கள், குறிப்பாக தத்துவ கருத்துக்கள் முக்கியத்துவத்தோடு இறை வர்ணனைகள் அதிகம், அரசர் பற்றிய வர்ணனைகள் அதிகம், பிரபந்தங்களும் பாசுரங்களும் அதிகம், பிரபந்தங்களோடு பேர் இலக்கியங்களும் அதிகம், இலக்கண நூல்கள் தோன்றின. ஒப்பீட்டு அளவில் அதிக இலக்கண நூல்கள் தோன்றின. இங்க வந்து இலக்கண நூல்கள் சிறிய அளவு தான் இருக்கு, ஆனா மிக அதிக அளவிலான இலக்கண நூல்கள் தோன்றின. பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு பார்த்து வந்தோம்ப சிவகேசவன். இன்றைக்கு நம்ம பார்த்தது சோழர் கால இலக்கியங்கள், அந்த காலகட்டத்தில் தோன்றிய இயல்பான இலக்கியங்கள், இலக்கண நூல்கள், தத்துவ நூல்கள், உரை நூல்கள் முதலானவை, அதே சமயத்துல தொகுக்கப்பட்ட நூல்கள் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அது ஒவ்வொன்றிற்குமான கருத்துக்களையும் அதே சமயத்துல முந்தைய முந்தைய பல்லவர் காலத்தோடு அந்த இலக்கியங்கள் எவ்வாறு ஒற்றுமையுடனோ அல்லது வேற்றுமையுடனோ காணப்பட்டன என்கின்ற தகவல்களையும் நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதற்கு அடுத்த காலகட்டம் அடுத்த பதிவில் நாம் காண்போம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்பா, அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.